யாரெல்லாம் எந்தெந்த பொசிஷனில் இருக்கிறார்களோ, எந்தெந்த பதவியில் இருக்கிறார்களோ, அந்த பதவியின் பொறுப்பை உணர்ந்து அந்த பதவிக்கு ஏற்றவாறு தன்னுடைய வாழ்க்கையை தகவமைத்துக் கொள்ளுகிறார்களோ அவர்கள்தான் மானுடத்தின் காவலர்கள். இவர்கள் தான் இந்த மானுட காவல். நீங்க மெட்ராஸ் வந்தீங்கன்னா, தம்பி மெட்ராஸ்ல இருந்து வந்துக்கிறார், நீங்க ஏர்போர்ட் போற வழியில ஒரு சின்ன முனீஸ்வரர் கோயில் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த அந்த கோயிலுக்கு என்ன பேர் தெரியுமா? பாடி கார்டு முனீஸ்வரர். யாருக்கு? முனீஸ்வரருக்கு பேரு பாடி கார்டு முனீஸ்வரர். நீங்க புதுசா ஒரு 2 வீலர் வாங்கினாலும் புதுசா ஒரு 4 வீலர் வாங்கினாலும் அங்க கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணி எலுமிச்சம்பழத்தை வச்சு நசுக்கி எடுத்தா அந்த வாகனத்துக்கு ஆபத்து வராதுன்னு நம்புறாங்க, நம்பிக்கை. அப்ப பாடிகார்டு முனீஸ்வரர் தான் மானுட காவல். சரியா? அவருக்கு இங்கிலீஷ் தெரியுமா முனீஸ்வரருக்கு? அவருக்கு பாடி கார்டுன்னு வச்சிருக்கான் பாருங்க, பாடி கார்டு. அவர் அங்க இருக்கிற பூசாரி சொல்றாரு, சார் உங்க பென்ஷனை விட எனக்கு அதிகமா பணம் வருதுங்கிறார். யாரு? பாடிகார்டு முனீஸ்வரர் கோயில்ல இருக்க பூசாரி, ப்ரொஃபசர் உங்க பென்ஷனை விட எனக்கு அதிகமா பணம் வருது அப்படிங்கிறார். அப்ப மக்களெல்லாம் சேர்ந்து அந்த பூசாரியை காப்பாத்துறாங்க. பூசாரி முனீஸ்வரரை காப்பாத்துறாரு. மக்களெல்லாம் சேர்ந்து பூசாரியை காப்பாத்துறாங்க. பூசாரி முனீஸ்வரரை காப்பாத்துறார். முனீஸ்வரர் மக்களை காப்பாத்துறார். இப்படி ஒரு சர்க்கிள். இப்ப பாடிகார்டு முனீஸ்வரருங்கிற ஒரு கோயில்ல ராபர்ட்டுங்கிறவரோ அப்துல்லாங்கிறவரோ ஒரு வாகனம் வாங்கினா கொண்டு போய் பூஜை பண்ணுவாரா? முடிஞ்சவரை குழப்பிடுறது. பாடிகார்டு முனீஸ்வரர் கோயில்ல பூஜை பண்ணா 2 வீலருக்கு ஆபத்து வராது, அது காவல். 2 வீலருக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு தான் இந்துவும் நினைப்பான், கிறிஸ்துவனும் நினைப்பான், இஸ்லாமியனும் நினைப்பான். அப்படிதானே சார்? எந்த புது வண்டி எடுத்தவன் எவனாவது இன்னைக்கு புறப்பட்டு ஃபர்ஸ்ட் போற போதே ஒரு லாரியில் அடிபட்டு பாருங்க நடக்கலைன்னா பாருங்க எவனாவது சொல்லியிருக்கானா? சேஃபா போகணும், சேஃப், பாதுகாப்பு. ஆனா பாடிகார்டு முனீஸ்வரர் கோயில்ல கூட ராபர்ட் தன் 2 வீலரை வச்சு பூஜை பண்ண மாட்டேங்கிறான். பண்ணுவானா? பண்ண மாட்டான். அப்துல்லா பண்ண மாட்டான்.
அப்ப என்ன ஆயிருதுன்னா, பாடிகார்டு முனீஸ்வரர் இந்துக்களின் காவல், மானுட காவல் அல்ல. நான் சொல்ற பாயிண்ட் புரிஞ்சுக்கோங்க. பாடிகார்டு முனீஸ்வரர் யாருக்கு காவல்? இந்துக்களின் காவல். சிவபெருமான் யாருக்கு காவல்? இந்துக்களுக்கு காவல். மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு வேண்டாம், நான் பாட்டில் மகாவிஷ்ணுன்னு சொல்லி அவன் வந்து டபார் நீ கருப்பா பிறந்ததே நீ செஞ்ச பாவத்தினால. நான் கருப்பா பிறந்து நான் செஞ்ச நான் பாவம் செய்யல, அவன் பார்த்தானா? கிறுக்கு பய பிள்ளைகளா இருக்கான் எல்லா பேரும். சரி, நான் கருப்பா பிறந்தது பாவத்தினாலயா? எங்க அப்பா அம்மா கருப்பு, நான் கருப்பு, அவ்வளவுதான். ஒருத்தனுக்கு கண் பார்வை இல்லைன்னா, உனக்கு கண் பார்வை இல்லாம போனதுக்கு நீ போன ஜென்மத்துல செஞ்ச பாவம்னா அதுல என்ன அர்த்தம் இருக்கு சார்? திருவள்ளுவர் சொன்னார், பொறியின்மை யாருக்கும் பழி அன்று. உடம்புல ஊனமா இருக்கிறதுங்கிறது யாருக்கும் பழி கிடையாது. வேற எது பழி தெரியுமா? அறிவறிந்த ஆழ்வினை இன்மை பழி. உனக்கு ஊனம் இருந்தா பிரச்சனை இல்லப்பா, நீ முயற்சி செய், உன்னால் வாழ முடியும், உன்னால் வெற்றி பெற முடியும். இதுதான் திருவள்ளுவர் சொல்லிக் கொடுக்கிற வாழ்க்கை தத்துவம். பொறியின்மை யாருக்கும் பழி என்று, அறிவறிந்த ஆழ்வினை, ஆழ்வினைனா முயற்சி, ஆழ்வினை இன்மை பழி. அந்த திருவள்ளுவரை ரெஃபர் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க. எந்த திருவள்ளுவரை ரெஃபர் பண்ணிக்கிட்டு? உனக்கு ஊனம் இருந்தா பிரச்சனை இல்லடா, முயற்சி இருந்தா வாழ்க்கையில வெல்லலாம்னு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு மகா பெரிய ஞானி திருவள்ளுவனை குறிப்பு காட்டி கொண்டு, உனக்கு கண் பார்வை போனதற்கு காரணம் நீ போன ஜென்மத்திலே செய்த. நம்ம யார் காப்பது? அது விடுங்க, இது நமக்கு தேவையில்லாது. இந்த பேர் வந்ததுனால வந்த வேணை. சிவபெருமான் இந்துக்களுக்கு காவல், ஆனா மானுட காவல் கிடையாது. மகாவிஷ்ணு இந்துக்களுக்கு காவல், அல்லாஹ் இஸ்லாமியர்களுக்கு காவல், இயேசுநாதர் யாருக்கு காவல்? கிறிஸ்தவர்களுக்கு காவல். என்ன இயேசுநாதர் என்ன காக்க மாட்டாரா? காக்க மாட்டாரா? நான் சிவகாசியில 34 வருஷங்கள் வேலை பார்த்த அந்த காலகட்டத்தில் அங்க ஒரு பத்ரகாளி அம்மன் கோவில்னு ஒன்று இருக்குது, மாரியம்மன் கோவில்னு ரெண்டு கோவில், நல்ல கோவில், தனியார் ஒரு இனத்தார் நடத்துகிற கோயில். அந்த கோயிலில் என்ன எழுதியிருக்கும் தெரியுமா? முகப்புல பார்த்தீங்கன்னா, கோவில் விருதுநகர் இந்து நாடார்களுக்கு பாத்தியப்பட்ட பத்திரகாளி அம்மன் கோவில்.
அந்த கோவிலுக்கு எப்படி பேரு? விருதுநகர் இந்து. அதுலயும் பாருங்க கிறிஸ்டியன் நாடார் இருக்கான். எவ்வளவு ஸ்பெசிஃபை பண்றான் பாருங்க. விருதுநகர் இந்து நாடார்களுக்கு பாத்தியப்பட்ட பத்திரகாளி அம்மன். நிறுத்திக்கங்க அந்த இடத்துல. இப்ப காளியம்மா யாருக்கு பாத்தியப்பட்டவோ? சிவகாசி இந்து நாடார். விருதுநகர் இந்து நாடார் போனா நோ நோ. சிவகாசி இந்து நாடார்களுக்கு பாத்தியப்பட்ட பத்திரகாளி அம்மன்னா பத்திரகாளி அம்மன் சிவகாசியில இருக்கிற இந்து நாடார்களுக்கு பாத்தியப்பட்டிருக்கா. இப்ப நான் செங்குந்த முதலியார், 34 வருஷம் சிவகாசியில வேலை பார்க்கிறேன். இப்ப நான் திருநீர்லாம் பூசி குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு உள்ள போறேன். எங்க? பத்திரகாளி அம்மன் கோயிலுக்குள்ள, சிவகாசி பத்திரகாளி அம்மன் கோயிலுக்குள்ள போறேன். மகனே, யாரது அம்பாளா பேசுவது? ஆமாம் அப்பா. நீ எதற்காக இங்கே வந்தாய்? ஆத்தா, உன்னுடைய அருள் வேண்டும் ஆத்தா. சாரி, I am handicapped, என்னை மன்னிச்சிரு மகனே. நான் சிவகாசி இந்து நாடார்களுக்கு பாத்தியப்பட்டவள், செங்குந்த முதலியாருக்கு அருள் தர முடியாதுன்னா அது எப்படி மானுட காவலாகும்? அது மதக்காவல். நீங்கள் சொல்ற சிவனும் அல்லாவும் இயேசுவும் மதக்காவல். தனி மனிதர்கள், பெரிய பிரபலங்கள், பெரிய சினிமா நடிகர்கள் பவுன்சர் வச்சிருக்கிறாங்க. அவர் வந்தாருன்னா அவரை சுத்தி ஒரு 8 பேர் வருவான். எங்கதான் சாப்பிடுவாங்களோ, எப்படித்தான் ஜீரணமாகுமோ, மொக்க மொக்கையா வர்றாங்க. அவர் அப்படி போகல, அவர் அப்படி போகல, அவர் பின்ன அப்படியே பவுன்சர்ஸ், அவங்களுக்கு பேர் என்ன? பவுன்சர்ஸ். அவர் வந்துகிட்டு இருக்கிற 100 அடி தூரத்துல ஏன் மேல ஒருத்தன் அட்டாக் பண்ண வர்றான்னு வைங்க, இந்த பவுன்சர் யாராவது என்னைய காப்பாத்த ஓடியாருவானா? அவன் காவலன் தானே, பவுன்சருங்கிறவன் காவலன் தானே. ஐயோ ஒரு பேராசிரியர், ஒரு ஆங்கில பேராசிரியர் அடிக்க போகிறார்கள் ஓடியாருவானா? வரமாட்டான். ஏன்னா he is employed.
அவன் வந்து ஒரு தனி மனிதனை பாதுகாப்பதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு காவலன். அவன் மானுட காவல் கிடையாது. புரியுதா என்ன சொல்ல வரேன்? செக்யூரிட்டி, கூர்க்கா, ஒரு பெரிய பங்களாவுக்கு கூர்க்கா, அடுத்த பங்களால திருடு போனா அந்த கூர்க்கா பொறுப்பா? எடா 100 அடியில இருக்கிற அந்த பங்களால திருடையில நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்பானா? எந்த பங்களாவுக்கு அவன் காவலனா கூர்க்காவா உட்கார்ந்துருக்கானோ அந்த பங்களால திருடு போனாதான் அந்த கூர்க்கா பொறுப்பு. அடுத்த பங்களால திருடு போனா அந்த கூர்க்கா அதற்கு பொறுப்பு கிடையாது. அப்ப பவுன்சரோ கூர்க்காவோ ஏடிஎம்ல செக்யூரிட்டி நிக்கிறானே. இப்ப கூட இன்னைக்கு கூட நியூஸ் பேப்பர்ல பாத்தீங்களா, திருச்சூர்ல இருந்து 2-3 ஏடிஎம் அடிச்சு நொறுக்கிட்டு, அது ஏதோ புது டெக்னிக், கேஸ் எல்லாம் வச்சு அடிப்பாங்களாம். கேஸ் எல்லாம் வச்சு அடிச்சு பெரிய கண்டெய்னர் லாரிக்குள்ள ஒரு சொகுசு காரை வச்சுக்கிட்டு பிரமாதமா வந்திருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டு காவல்துறையை நினைத்து பெருமைப்படலாம் ஐயா. நீ மலையாளத்துல திருடிட்டு வந்தா மவனை இங்க உன்னை மடக்கி பிடிச்சி சுட்டு கொன்னுருவோம்டா, எங்க எல்லைக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி செஞ்சு காட்டியிருக்காங்க.